கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவர் நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆதாரமாய் இருக்கிறார். தேவன்தான் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய பலனாக, அஸ்திபாரமாக, கன்மலையாக காணப்படுகிறார். அதைத்தான் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சொன்னார். அதாவது அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம். அநாதி தேவன் என்றால் ஆதியும் அந்தமுமான தேவன், முடிவில்லாத தேவன். அந்த தேவன் தான் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். இப்போ அப்படியானால் அது ஒரு எவ்வளவு சிறந்த உயர்ந்த ஒரு அடைக்கலம், மாறாத ஒரு அடைக்கலம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான்கள் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமான ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஆதாரம் என்றால் ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு அஸ்திபாரம் என்று சொல்லலாம். அவர்தான் நமக்கு ஆதாரமாய் காணப்படுகிறார். நம்முடைய பலனே நம்முடைய தேவன்தான். கர்த்தரின் புயங் பராக்கிரமம் செய்யும். கர்த்தரின் வலதுகரம் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காக பராக்கிரமம் செய்கிறதாய் காணப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. நம்முடைய ஆதாரம், நாம் நம்பி இருக்கிற காரியம், நம்முடைய பலன், நம்முடைய அஸ்திபாரம் எல்லாமே அவர்தான். நம்முடைய படிப்போ, நம்முடைய பலனோ, நம்முடைய வேற எந்த காரியமோ அல்ல. நம்முடைய தேவன் தான் நமக்கு ஆதாரமாக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. ஆக மட்டுமல்ல, அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். இந்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நமக்கு ஆதாரமாக இருக்கிறார், நமக்கு பலனாக இருக்கிறார், அடைக்கலமாக இருக்கிறார். ஆனால் இவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் சும்மா இருந்துவிட்டு போகிற தேவன் அல்ல. அவர் நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை அவரே துரத்தி விடுவார். ஹல்லேலூயா. அல்லது நாம் துரத்தும்படியாக நம்மை பலப்படுத்துவார்.
பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே பார்க்கும் பொழுது எத்தனை எத்தனையோ ராஜாக்கள், பெரிய படைபலம் எல்லாம் உள்ளவர்கள், அவர்கள் எல்லாரும் தேவனைத்தான் நம்பி சத்துருக்களை ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். தாவீது, யோசபாத், எசேக்கியா என்ற ராஜாக்கள் தேவனிடத்திலிருந்து ஆலோசனை பெற்று அவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் யுத்தம் செய்த போது தங்கள் சத்துருக்களை முறியடித்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனை ராஜாக்களை அவர்கள் முறியடித்தார்கள். இதெல்லாம் தேவன் தான் அவர்களுக்காக செய்தது. அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் கூட இன்றைக்கு நமக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற சத்துருக்கள் யாரானாலும் சரிதான், அவர்கள் நம்மை விட பலசாலிகளாய் கூட இருக்கலாம். ஆனால் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காக தேவன் அவர்களை ஜெயிப்பவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பெரிதான இந்த தேவனுடைய அடைக்கலம், அநாதி தேவனுடைய அடைக்கலம் நமக்கு இருக்கிறது. அவருடைய நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரமாய் இருக்கும்போது நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவன் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறீர் என்றும், நீரே எங்கள் ஆதாரமாய் இருக்கிறீர் என்றும், நீரே எங்கள் சத்துருக்களிலிருந்து எங்களுக்கு ஜெயத்தை தருகிற தேவன் என்றும் திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி ராஜா. தேவன் தாமே எங்கள் முன்னாக செல்லுகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.